Dinamalar Cricket Festival presented by SPR India, Market of India.
முலான்பூர்ல பஞ்சாப் கிட்ட வாங்கின அடிக்கு ஈடன் கார்டன்ல திருப்பி கொடுக்க போறாங்களா KKR? வணக்கம் மக்களை, welcome to the Dinamalar cricket திருவிழா presented by SPR city. இன்னைக்கான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பேட்டில் தான் காத்துட்டு இருக்கு. ஈடன் கார்டன்ஸ்ல இருந்து Kolkata Knight Riders taking on Punjab Kings. இந்த சீசன்ல இந்த ரெண்டு டீமும் ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணப்ப யாருமே மறக்க முடியாத ஒரு மேட்சா தான் மாறுச்சு. எஸ், 111 சேஸ் பண்றப்ப தோத்துருவாங்கன்னு யாருமே யோசிச்சு பார்த்திருக்க மாட்டாங்க. அப்பேற்பட்ட ஒரு மேட்ச். அந்த சேசிங்ல கூட KKR கண்ட்ரோல்ல தாங்க இருந்தாங்க. ஒரு 8 ஓவர் மார்க்ல 60 for 2 தான் இருந்தாங்க. கமெண்டேட்டர்ஸ்லாம் 12-14 ஓவர்ல அடிச்சிட்டாங்கன்னா ரன் ரேட் வேற லெவல் ஆக்சிலேட் ஆகும், டேபிள் டாப்புக்கு போயிருவாங்கப்பா KKR அப்படின்னு சொல்லிட்டு இருந்த சமயத்துல ஒரு 15 நிமிஷத்துலங்க மேட்சோட சீக்வன்ஸே மாறிச்சு. 15 ஓவர்ல மேட்சை முடிச்சிட்டாங்க. ஆல் அவுட் ஆக்கி கம்ஃபர்டபுளா மேட்சை கிளின்ச் பண்ணாங்க பஞ்சாப் கிங்ஸ். இன்னைக்கான மேட்சை ஜெயிச்சா பிளே ஆஃப்கான ரேஸ்ல வெல் அகடா இருப்போம்னு காத்திருக்கக்கூடிய பஞ்சாப் கிங்ஸ் ஒரு பக்கம். சோ KKR எடுத்துட்டோம்னா பாயிண்ட்ஸ் டேபிள் அவங்களுக்கு மேல 6 டீம் இருக்காங்க. சோ எல்லாமே பிளே ஆஃப் ரேஸ்ல அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. சோ இந்த மேட்ச் ஜெயிக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க KKR. So KKRக்கு அவங்க மட்டும் இல்லாம பஞ்சாப் தவிர மத்த எல்லா டீமும் சப்போர்ட் பண்ண போறாங்க. ஏன்னா இவங்களோட வின் மத்த எல்லா டீம்ஸ்க்குமே அவங்களுக்கான ஹோப்ஸை இன்க்ரீஸ் பண்ண போகுது. சோ இன்னைக்கு KKRக்கு சப்போர்ட் எக்கச்சக்கமா இருக்க போகுது. பஞ்சாப் எடுத்துட்டோம்னா தன்னோட ஹோம் கிரவுண்ட்ல RCB கிட்ட தோத்துட்டு வந்திருக்காங்க. வின்னிங் மொமெண்டம்குள்ள ஷிஃப்ட் ஆகணுன்ற மைண்ட் செட்டோட இந்த மேட்ச் அணுகுவாங்க. So almost half the season போயிருக்கு. இந்த சமயத்துல இவங்களோட ஓவர்சீஸ் கோட்டா காம்பினேஷன் வந்து சரியாவே ஃபிட் ஆக மாட்டேங்குது. ஸோ டாப் 3 பாத்தீங்கன்னா இந்தியன் பேட்ஸ்மேன் தான் தூக்கி பிடிச்சிட்டு இருக்காங்க பஞ்சாப் கிங்ஸ். கேப்டன் ஸ்ரேயஸ் ஐயர் எடுத்துட்டீங்கன்னா ஒரு ஹாட் அண்ட் கோல்ட் இன்னிங்ஸ் தான் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. பட் இன்னைக்கான மேட்ச் ஈடன் கார்டன்ஸ்ல நடக்க போகுது. ஸோ இந்த வென்யூ அவரோட பேட்டிங் ஸ்டைலுக்கு சூட் ஆகக்கூடிய வென்யூ. போன சீசன்ல KKRக்காக இதே வென்யூல பல மேட்சஸ் ஆடி இருக்காரு. ஸோ இந்த கண்டிஷன்ஸ் அந்த பிச் பிஹேவியர் எப்படி இருக்குன்றதை பெட்டரா அக்சஸ் பண்ண முடியும். ஆகையால இன்னைக்கு ஸ்ரேயஸ் ஐயரோட பேட்ல இருந்து ரன்ஸை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். Josh Inglis and Marcus Stoinis so rough பேட்ச்ல தாங்க இருக்காங்க. பஞ்சாப் கிங்ஸ்க்காக இன்னும் ஒரு பிரைட்டான ஸ்டார்ட் கொடுக்கவே இல்லை. பட் அவங்களும் ரன்ஸ் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா சோ பஞ்சாப் கிங்ஸ் அவங்களோட மெய்டன் IPL ட்ரோஃபியை லிஃப்ட் பண்றதுக்கு ரொம்ப பக்கத்துல போயிருவாங்க. பவர் பிளேல போட சொன்னாலும் சரி, டெத் ஓவர்ல போட சொன்னாலும் சரி, மிடில் ஓவர்ல விக்கெட் வேணும் அப்படின்னு எங்க பவுலிங் போட சொன்னாலும் மார்க்கோ யான்சன் எக்ஸெப்ஷனல் டெலிவர் பண்ணிட்டு இருக்காரு பஞ்சாப்காக. KKR எடுத்துக்கிட்டோம்னா அவங்க பேட்டிங் வந்து ஒரு ப்ராமிசிங்காக டெலிவர் பண்ணவே இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஸோ எந்த டீமுமே இந்த ஒரு ரெக்கார்ட் படைக்கவே இல்லை. என்னன்னா 50 ரன் அதை வந்து ஓப்பனிங் ஸ்டாண்டா எல்லா டீமும் கொடுத்திருக்காங்க எக்ஸப்ட் KKR. So இந்த சீசன்ல அந்த ஒரு ரஃப் பேட்ச் தான் போயிட்டு இருக்கு. So captain Ajinkya Rahane leads from front தான் டெலிவர் பண்ணிட்டு இருக்காரு. மத்த எல்லா பேட்ஸ்மேனோட கன்சிஸ்டன்டா எல்லா மேட்சும் 30-40 ஆடி கொடுக்குறாரு. சப்போஸ் நல்லா சேர்க்கக்கூடிய மேட்ச்ல பாத்தீங்கன்னா 60-70 அசால்ட்டா அடிச்சு கொடுக்குறாரு. பட் ஸ்பின்னுக்கு எதிராக தடுமாறக்கூடிய ஒரு பேட்ஸ்மேனாவே இன்னும் இருக்கிறாரு. பட் டவுன் the middle ஆர்டர்ல பாத்தீங்கன்னா வெங்கடேஷ் ஐயர் லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன், நல்லா ஆடக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன். பட் இந்த சீசன் இன்னும் ஃபயர் ஆகல. அவர் இன்னைக்கான மேட்ச்ல ஃபயர் ஆகும் பட்சத்துல KKR it will be எக்ஸெப்ஷனலா போகும். அடுத்தபடியா நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஆண்ட்ரே ரசல் Our up against Yuzvendra Chahal எப்படி ஆட போறாரு? ஏன்னா ஸ்ட்ரைக்கிங் ரேட் பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் க்ளோஸ் டு 200 வச்சிருக்காரு. போன மேட்ச்லயுமே பார்த்திருப்போம். சோ யுஸ்வேந்திர சஹலோட பாலை வந்து பவுண்டரிஸ்க்கு பறக்க விட்டுருப்பாரு. சோ இன்னைக்கான பேட்டில் யுஸ்வேந்திர சஹல் வெர்சஸ் ஆண்ட்ரே ரசல். யார் இந்த பேட்டில கிளின்ச் பண்ண போறாங்க, அந்த டீம் தான் மேட்சும் வின் பண்ண போகுது. இன்னைக்கான பிச் எப்படி இருக்க போகுது? ஒரு ஸ்லோ சர்ஃபேஸ் கொடுக்க போறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க் தான். ஏன்னா யுவி போன மேட்ச்ல என்ன பண்ணார்னு யாருமே மறந்துருக்க மாட்டாங்க. அட் the same time பாத்தீங்கன்னா இங்க வந்து தக்காளி தொக்கா யாரும் இருக்க போறது கிடையாது. ஏன்னா they are three quality spinners. So இந்த சீசன்லயே நல்ல எக்கானமியா போட்ட பவுலர்ஸும் இந்த மூணு பேர் தான், சுனில் நாராயண், வருண் சக்கரவர்த்தி அண்ட் மொயின் அலி. சப்போஸ் ஒரு ரேங்க் டர்னர் இல்ல ஒரு ஸ்லோ சர்ஃபேஸ் கொடுக்க போறாங்கன்னா எட் அகைன் ஒரு லோ ஸ்கோரிங் ஒரு த்ரில்லர் கேம் தான் இன்னைக்கு காத்துட்டு இருக்கு. இது மாதிரி பிச் ப்ரொடியூஸ் பண்ணும் பட்சத்துல ஸ்கிப்பர் ஸ்ரேயஸ் ஐயரோட பேட்டிங் எப்படி இருக்க போகுது? ஏன்னா ஸ்பின்னுக்கு எதிராக எக்ஸ்ட்ராடினரியா ஆடக்கூடிய ஒரு பிளேயர், ஆல்மோஸ்ட் 196 ஸ்ட்ரைக் ரேட் வச்சிருக்காரு. சோ அவரோட innings it's going to be crucial for Punjab Kings. Eden கார்டன்ல எக்ஸப்ஷனல் ட்ராக் ரெக்கார்ட் தான் மெயின்டைன் பண்றாங்க கொல்கத்தா நைட் ரைடர்ஸ். 13 மேட்ச் ஆனதுல 9 மேட்ச் பஞ்சாப் கிங்ஸை செஞ்சு விட்டுருக்காங்க. சோ இன்னைக்கான மேட்சை செய்வாங்களா? வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். சோ இன்னைக்கான favourite it is going to be team Punjab Kings. நீங்க எந்த டீம் சப்போர்ட் பண்றீங்கன்னு மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ச் ரிவ்யூல உங்களை மீட் பண்ண சொல்லி டாடா பாய் சொல்லிக்கிறது நான் ராகேஷ்.
Dinamalar Cricket Festival presented by SPR India, Market of India.